தொட்டதெல்லாம் துலங்கும் துலாம் ராசி அன்பர்களே, இந்த டிசம்பர் மாத சிறப்பு பலாபலன்கள் உங்களுக்கு பார்க்க போகிறோம். இதில் நிறைய சிறப்பு பலன்களுக்கு 1 2 கவனிக்க வேண்டிய பலாபலன்களும் இருக்குது. ஏன் சிறப்பு பலாபலன்கள்னு சொல்கிறேன்னா, இந்த மாதத்தில் எடுக்கின்ற முக்கிய நிகழ்வு வருகின்ற வருடம், அதாவது ஆங்கில புத்தாண்டு சொல்கிறேன், அதில் ஒரு இன்றியமையாத விஷயமா இருக்க போகுது. முதல்ல சில மாதங்களாக நடந்து கொண்டிருக்கிற வேலை சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், உடல் உபாதைகள், அதான் மெயினுங்க. மருத்துவ செலவுக்கு தனியாக ஒரு ஃபைல் போட்டு வைக்கணும், பணத்தை எடுத்து வைக்கணும், அந்த மாதிரி இருக்குது. விரைய செலவுகள் எங்கிருந்தான் வரும்னு தெரியலன்னு ஒன்று. இந்த நேரத்தில் தொழில் சம்பந்தப்பட்டது விருத்தி பண்ணும்போது ஏற்படுகிற சின்ன சின்ன தடைகள், குறிப்பாக இந்த லெட்டர் வர்றது, இஎம்ஐ சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதை பற்றிலாம் தெளிவாக பேசுவோம். இதில் திருமணம், தொழிலில் வேலை சம்பந்தப்பட்ட வளர்ச்சி, இதெல்லாம் ஒன்று நான் பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். முதல்ல உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் குரு வக்கரத்தில் இருக்கிறார். இப்போ குரு வக்கரத்தில் இருக்கும்போது உங்கள் ராசிக்கு சில பார்வைகள் வருகிறது. இந்த காலகட்டத்தை கிளவராக பயன்படுத்திக்க வேண்டிய கால சூழ்நிலை. உங்கள் பஞ்சமாதிபதி சனி பார்த்தீங்கன்னா அஞ்சுக்குரியவர் சனி வக்ரகதியில் இருந்து சில மாதங்கள் தொந்தரவு கொடுத்து கொண்டிருந்தார். எப்பவுமே பஞ்சமஸ்தானாதிபதி, அதாவது பூர்வ புண்ணியம் சொல்லுவோம், அந்த இடமே பாதிக்கும் போது உங்களுக்கு வருகின்ற அத்தனை விஷயங்கள் தடங்கள், லேட்டு அப்படின்ட்டு இருக்கலாம். இப்போ அந்த அம்சம் வக்ர நிவர்த்தி ஆனதுனால வேகமாக நல் வாய்ப்பாக செயல்பட போகிறது. அப்போ உங்களுக்கு எல்லா எதிர்பார்ப்புகளும் பூர்த்தி அடைய போகுது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். முதல்ல நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறது வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனமாக இருக்கணும். அது சம்பந்தப்பட்ட விஷயத்தை பார்ப்போம். உங்கள் ராசிக்கு 6ஆம் அதிபதி குரு, அவரே 8இல் இருக்கிறார். 8 6 குரு 8இல் இருந்தால் பிரச்சனையா? இங்கே 6 8 12 மறைஞ்சிருந்தா விபரீத ராஜயோகம் உண்டு. இது வக்ரம் பெற்ற நிலையில் இருக்கிறனால வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் குறைஞ்சு வேலையில புது வளர்ச்சி கிடைக்கிற காலகட்டம். வேலையில பார்த்தீங்கன்னா டெவலப்மெண்ட், இந்த காலத்தில் ரொம்ப நாளாக தவறுவிட்ட வாய்ப்புகள் இப்பொழுது டெவலப் ஆக போகிறது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா வேறு மாநிலம், வெளிநாடு, இது மாதிரி வாய்ப்புகளும் உண்டு. ஒரு சில ஜாதகத்துக்கு லக்ன அடிப்படையில் பார்க்கணும், தசாபுத்தியில். ஆக மொத்தம் உங்களுக்கு வேலையில வாய்ப்புகள் நல்லபடியாக இருக்குது. ஒரு லக்கு இருக்குது. பொருளாதார விருத்தி உங்களுக்கு ப்ளஸ் பாயிண்டே பார்த்தீங்கன்னா தொழில் சம்பந்தப்பட்டது. இப்போ புது முயற்சிகள் தொழில் ரீதியாக ட்ரை பண்ணி கிடைக்கக்கூடிய அம்சம் இருக்குது, முயற்சி பண்ணலாம். இல்லை இருக்கிற வேலையிலே சம்பள உயர்வு, ஒரு ஒரு வித டெவலப்மெண்ட் கேட்கக்கூடிய காலகட்டம். ஆக மொத்தம் வேலையில் நல்லபடியாக இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா உங்கள் 2ஆம் இடம் நல்லா கவனிங்க. 2ஆம் அதிபதி 10இல் நீச்சம். அது நீச்ச பங்கம் எடுக்கணும், சந்திரனுக்கு கேந்திரத்தில் இருக்கிறனால.
ரைட், அது மாறிக்கிட்டே இருக்கா. ஆனால் ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குது. இப்போ என்னென்னா வரவும் செலவும் சமம். இது வரவும் செலவும் சமமாக இருக்கிறதுக்கு கரெக்டாக இது பண்ணுறதுக்கு முருகர் வழிபாடு. ஒன்று திங்கட்கிழமை திங்கட்கிழமை முருகர் கும்பிடலாம். இல்லை திருச்செந்தூர் முருகர், நீர்நிலையில் உள்ள முருகரை வழிபாடு செய்யும் பொழுது பண தட்டுப்பாடு, பண விரயங்கள் குறையும் என்பது மாற்று கருத்து அல்ல. அதனால் அதை தவற விட வேண்டாம். வெகுவாக அந்த அமைப்பு இருக்கிறனால அதை ப்ராசஸ் பண்ணி சக்ஸஸ் பண்ண அம்சத்தை பார்த்துக்கங்க. இது ரொம்ப முக்கியம். ரெண்டாம் இடம் தான் குடும்பம். குடும்பத்தில் டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன், நீங்கள் ஒன்று சொல்ல, வீட்டில் ஒன்று சொல்ல, ஆக மொத்தம் மாறி மாறி சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. ஒரு முடிவுக்கு வராது. என்ன எப்போதான் பேச்சுவார்த்தை முடியும் அப்படின்ற அளவுக்கு இருக்கும். ஆக மொத்தம் இந்த பேச்சுவார்த்தை முடியறதுக்கும் இந்த பரிகாரம் சிறப்பாக இருக்குது, இது செயல்படுத்தலாம். ரைட், சரி, வேலையை பற்றி தொழிலை பார்ப்போம். 10ல உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் செவ்வாய் பகவான் இருக்கார். 7க்குரிய 10. இந்த நேரத்தில் பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப் போட்டு கூட்டு சம்பந்தப்பட்டது, கூட்டு முயற்சியால் ஆதாயம் உண்டு. அப்போ இந்த நேரத்தில் பார்ட்னர்ஷிப் உங்கள் ஜாதக ரீதியாகவும் பார்க்கணும். இருந்தாலும் இந்த நேரத்தில் புது புது கூட்டுகள், டெம்பரவரி கூட்டு வகையை செஞ்சு நல்லா டெவலப் ஆகிற கால சூழ்நிலை உண்டு. அப்போ உங்கள் குடும்ப உறுப்பினர்களே உங்களுக்கு வேலை வாய்ப்புகளுக்கு, தொழிலுக்கு ஹெல்ப் பண்ண போகிறாங்க. சில பயணங்கள் உங்களுக்கு இருக்கிறனால குடும்ப உறவுகள் உங்களுக்காக பார்த்து கொண்டு இருப்பாங்க அப்படிங்கிறது மாற்று கருத்தில். பப்ளிசிட்டி யோகம் வந்திருக்கு. இப்போ பொதுவாகவே மூன்றாம் அதிபதி தான் பப்ளிசிட்டி. மூன்றுக்குரியவர் 8ல் இருக்கார். ஆனால் வக்ரம் பெற்றிருக்கலாம், ஒரு பப்ளிசிட்டி யோகம் உண்டு. அப்போ உங்களுக்கு இந்த டிவி, மீடியா, நியூஸ் பேப்பர், இல்லை யூடியூப், இப்போ தான் எது யூடியூப் தான் பிரச்சனை இல்லையே. ஆக மொத்தம் யூடியூப் இந்த மாதிரி ஒரு இது சம்மந்தப்பட்டதில் ஒரு பொது தளத்தில் ஒரு பாப்புலராக காலகட்டமாக இருக்குது. பப்ளிகேஷன், பொதுவாக அந்த எழுத்து சம்மந்தப்பட்டது, பப்ளிசிட்டி, பப்ளிகேஷன் சம்மந்தப்பட்ட யோகங்கள் சிறப்பாக இருக்குது. இப்போ 10ல் நீர்நிலை சம்மந்தப்பட்டவங்க, ஆசிரியர் இருக்கிறவங்க, நர்ஸாக இருக்கிறவங்க, கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கு யோகமாக இருக்குது. ஆக மொத்தம் தொழில் சம்மந்தப்பட்ட நல்லபடியாக இருக்குது. விருத்தி பண்ண வேண்டிய சூழ்நிலை. இப்போ கூட்டு தொழில் டெம்பரரி கூட்டு போட சொல்லியாச்சு. இதில் முக்கியமானது கட்டணம் சம்மந்தப்பட்ட துறையில் பண்ணுறவங்க மட்டும் கொஞ்சம் கவனம். ஏன்னா உங்கள் நாலாம் அதிபதியாக நீச்சம் பெற்ற, அதாவது நீச்ச பங்கம் பெற்ற செவ்வாய் பார்க்கனால கட்டடம், இடம், ரியல் எஸ்டேட்டு, வண்டி வாகனத்தில் விரைய செலவுகள் இருக்குது. அதனால் கவனமாக இருக்க வேண்டும். பொதுவாக இந்த இன்சூரன்ஸ், ஃபிக்ஸ்டு டெபாசிட்டு இந்த மாதிரி ஏதோ ஒன்று வரும். வண்டிக்கு வீடு லோன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிலே ஆகும். வீட்டுக்கு லோன் கிடைக்குமான்னு கொஞ்சம் டிலே ஆகும். அப்போ இந்த ப்ராசஸ்லாம் இருக்கும். வீடு கட்டுற யோகங்கள் சிறிது காலம் தள்ளி போடுவது சிறப்பு. இந்த மாதத்தில் நல்ல வலிமையாக இந்த இல்லாத காரணத்தினால வீடு, இடம், வண்டி, வாசல்கள் இதில் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். முக்கியமான விஷயம், திருமணத்துக்கு போவாங்க. உங்கள் ராசிக்கு திருமண யோகங்கள் வெகுவாக வருகிற காலகட்டம், திருமணம் நடக்கக்கூடிய காலகட்டம். குடும்பஸ்தானத்தையும் நாலாவது ஸ்தானத்தையும் குரு பகவான் பார்த்து கொண்டிருப்பதால முக்கியமாக உங்கள் ராசி அதிபதியை மகரத்தில் பயணிக்கும் போது குரு பார்வை செலுத்துகிறார். அப்போ திருமண யோகங்கள் வருகிற காலகட்டம். அங்கே நல்லா கவனிக்கணும். மகரத்தில் சுக்கிரன் இருக்கும்போது துலாத்துக்கு ஏழாம் அதிபதியான செவ்வாய் கடகத்திலிருந்து நேர் நேர் பார்ப்பாங்க. அண்ணனும் நோக்கினால் அவளும் நோக்கினால் மாதிரி அங்கே இருக்கும். அப்போ அந்த காலகட்டத்தில் வாய்ப்புகள் அதிகமாக வரும். பொதுவாக இந்த இடத்துல காதல் சம்பந்தப்பட்டதும் வெற்றி அடைய வாய்ப்புண்டு. அதனால திருமணம் சம்பந்தப்பட்டது வெகுவாக ஃபிக்ஸ் ஆக போது, ஃபைனலைஸ் ஆக போது. இந்த மறைமுக சூட்சமத்தின் காரணத்தினால் திருமண யோகங்கள் வெகுவாக உண்டு, திருமணம் வாய்ப்பு உண்டு. குறிப்பாக ஒரு சிலர் சொந்தத்தில் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. தெரிந்த பெண்ணை மணக்கக்கூடிய அம்சம் உண்டு. அப்போ திருமணம் ஃபைனலைஸ் ஆயிரும். சரி, இந்த நேரத்தில் இரண்டாவது திருமணம் ஒரு சிலருக்கு இந்த முதல்ல சிறப்பாக வாழ ஒரு சிலர் கேட்டிருக்கீங்க. அப்போ இரண்டாவது திருமணம் அந்த மாதிரிலாம் இருக்கும்போது எப்படி அப்படின்னு பார்க்கும் பொழுது இரண்டாவது திருமணத்துக்கு உண்டான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவு. 9 குறிவர் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் வக்ரகதியில் இருக்கார். அப்போ ஆல்ரெடி ஒரு வரன் பார்த்து வீட்டில் போட்ட வரனை மட்டும் ப்ராசஸ் பண்ணணும். அந்த வரனை 1க்கு 2 டைம் ப்ராக்ரஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலை உண்டு. இந்த நேரத்தில் தந்தையிடம் பணம் கொடுக்கல் வாங்கல்கள் உண்டு. தந்தை வழி உறவிடம் வரன் வருகிற அம்சம் உண்டு. அப்போ இரண்டாவது திருமணத்துக்கு வாய்ப்பு உண்டு. பணம் இந்த நேரத்தில் பணம் சம்பந்தப்பட்டது கொடுத்த பணங்கள் கேட்க வேண்டிய நேரம், உங்களுக்கு வர வேண்டிய பணங்கள் வருகிற காலகட்டங்கள். இப்போ குழந்தை வகையில் தான் ரொம்ப ஆதாயங்கள். உங்களுக்கு அஞ்சாம் அதிபதி வக்ரம் நிவர்த்தி அடைஞ்சு குழந்தை சம்பந்தப்பட்ட நல்ல ஆதாயம். இப்போ ஒரு 60-65 வயசு இருக்குன்னு அவங்க கேட்பாங்க, என் பையனுக்கு கல்யாணம் ஆகுமா, நான் பேரம்பேத்தியை பார்ப்பானான்னு கேட்டால் அந்த மாதிரி நல்ல சுப நிகழ்வுகள் வருகிற காலகட்டம். உங்களுக்கு காவல் தெய்வ அனுகிரகம் உண்டு. காவல் தெய்வம் அந்த மாதிரி இது, அதாவது இப்போதான் புதுசாக கட்டிட்டு இருப்பாங்க, ஒரு அலங்காரம் குறைவாக இருக்கிற கோயில்கள் உண்டு. ஜீரண சக்தியை மட்டும் கவனிச்சுக்கணும். இதை அதாவது லங்ஸ் சம்மந்தப்பட்டது, அஜீரணம் சம்மந்தப்பட்டது தொந்தரவுகள் வருகிற காலகட்டமாக இருக்கும். பொதுவாக இந்த காலு அல்ஜீரணம் இதுதான் திருப்பி திருப்பி வரும். இந்த இது இருமல் வந்துக்கிட்டே இருக்கும் அப்படிம்போம். இந்த காலகட்டத்தில் ஏதோ ஒரு லங்ஸ் இன்ஃபெக்ஷனாக இருக்குமா, அதாக இருக்குமா, அசிடிட்டியாக இருக்குமா, இந்த மாதிரி ஒரு குழப்பங்கள் வரும். பொதுவாக இது சம்மந்தப்பட்டதை கவனிக்கணும். மருத்துவரை ஆலோசனை செய்து இது பண்ணணும். இந்த நேரத்தில் சித்தாவோட இங்கிலீஷ் மெடிசன் நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன் இந்த நேரத்தில். ரைட், சித்தா மெடிசன் பாருங்கள், இங்கிலீஷ் மெடிசன் இந்த காலத்தில் வருகிற காலகட்டத்தினால. இப்போ சில மாதத்தை டிசம்பர்லேருந்து சூரியன் பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துக்கு போய் 10 குறி 3இல் அரசு தேர்வு எழுதக்கூடிய அமைப்பு உண்டு. மாணவர்கள், அந்த சம்மந்தப்பட்ட மாணவர்கள் கவர்மெண்ட் வேலை கிடைக்குமா, கவர்மெண்ட் யோகம் இருக்கா அப்படிலாம் கேட்டவங்களுக்கு மிக சிறப்பாக இருக்குது. அப்போ அரசு வழியில் ஆதாயம் இருக்கனால பண்ணிக்கோங்க. இப்போ கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டது ஒரு வேலை இல்லை, ஒரு டீலிங்கு சார், இப்போ இடம் அளக்கணும், கவர்மெண்ட்டுக்காரங்க வந்து அளந்து கொடுப்பாங்களா? கொடுப்பாங்க. கவர்மெண்ட்டில் ஒரு திட்டங்களுக்கு அப்ளை பண்ணுறேன், கிடைக்குமா? கிடைக்கும். ஆக அரசு சம்பந்தப்பட்ட எந்த வேலையும் சுமூகமாக முடிகிற காலம் உண்டு. பூர்வீக சம்பந்தப்பட்ட சொத்து பேச்சுவார்த்தைகள் நடக்கக்கூடிய காலகட்டம், பேசலாம், பேசினாலும் ஆதாயம். வெளிநாடு வெளி மாநிலம் சென்று வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, அதனால் ப்ராசஸ் பண்ணுங்க. ஒரு லாட்ரி யோகம், அதிர்ஷ்ட யோகம், அந்த லாட்ரினா லாட்ரி சீட்டு மீன் பண்ண வேண்டாம். ஒரு பெரிய அமௌண்ட்டுகள் வருகிற காலகட்டம், உழைக்காத வருமானம், ஃபிக்ஸ்டு டெபாசிட்டாக இருக்கலாம், ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம். ஷேர் மார்க்கெட் மட்டும் கவனிக்கணும். ஏன்னா சனி அதான் வக்கர நிவர்த்தி ஆயிருக்கு. சிறிது காலத்தில் இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு தான் டெவலப் ஆக போகுது. அது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆனால் யோகம் உண்டு. இது ஒரு லாட்ரி யோகம் மாதிரி திடீர் ஒரு புதையல் யோகம் கிடைக்கும். அதை சரியாக பயன்படுத்திக்கணும். சின்ன சின்ன டிராவல்கள் மட்டும் இருக்கும், அதை எடுத்துக்க வேண்டிய கால சூழ்நிலை உண்டு. இதை தவிர்க்க வேண்டாம். ரைட், ஹெல்த்தை பார்த்தாச்சு. எதெல்லாம் கவனமாக இருக்கணும், இது இது இந்த மாதிரி ஏதோ ஒன்று பண்ணால் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு பெட்டராக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். அதற்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும்னா அது எங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. சரி, இப்போ ஒரு சில விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதாவது நல்ல விஷயங்கள் இருந்தாலும் ஒரு சில கவனிக்க வேண்டிய விஷயங்கள் இருக்குது. அது குறிப்பாக எதுனா, இந்த செக்லிப் சைன் கொடுக்கறது, ஃபோன், உங்கள் ஃபோனை ஓடிபி பாஸ்வேர்டு கொடுக்குற காலகட்டம் அல்ல. ஒரு சில டிரான்சாக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்கள் வண்டி வாகனத்தை சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் இன்சூரன்ஸ் இது மாதிரி சொன்ன மாதிரி ஏதோ ஒரு பணம் மற்றவங்ககிட்ட மாட்டிக்கும், அதை கேட்டு கேட்டு வாங்குற மாதிரி இருக்கும். ஆனால் வந்துருமானா வந்துடும். அது சம்மந்தப்பட்டது கவனம் தேவை. ரைட், 11ஆம் அதிபதி 3, 4 இந்த ஸ்தானத்தை பயணிக்க போகிறார். இப்போ மூத்த சகோதர சகோதரிகள் அல்ல அண்ணா என்று அக்கா என்று சொல்லக்கூடிய உறவு வகைகளோட போக்குவரத்துகள் அதிகரிக்க போகுது. அது சார்ந்த செலவுகளும் உண்டு. புது நண்பர்கள், புது நண்பர்கள், அதாவது புது நண்பர்கள் உண்டு, ஆல்ரெடி இருக்கிற ஒரு நண்பர்கள், இந்த மாதிரி மீட்டிங் போடக்கூடிய யோகம். அதனால அது சம்மந்தப்பட்டு நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணுற மாதிரி வரும். அது சம்மந்த புது நபர்களை சந்திக்கக்கூடிய காலகட்டம் உண்டு. அது சம்மந்தப்பட்ட சிறு செலவுகளும் உண்டு. அப்போ வரவு செலவு எல்லாமே இருக்குது. இந்த நேரத்தில் எந்த எண்களை பயன்படுத்தினால் யோகம், எந்த கிழமையில முக்கியமான விஷயங்கள் பண்ணால் நல்லா இருக்கும், அதையும் பார்த்துருவோம். இது குறிப்பாக இந்த மாதத்துக்கு, இந்த துலாத்துக்கு இந்த மாதத்தில் மாத பலன் சொல்லணும். இதில் குறிப்பாக நீங்கள் பார்க்க வேண்டிய எண்கள் 1, 6. இதில் கிளவராக பயன்படுத்தலாம். அது 8ஆம் நம்பர், இதை பயன்படுத்துங்க. பொதுவாக ஞாயிற்றுக்கிழமை வெள்ளிக்கிழமையெல்லாம் பயன்படுத்தி வெற்றி வகை சூடுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.